வணக்கம். இன்றைக்கி அன்னமீட்டு சமையலில் நம்ம மில்லட்டு வகையை சார்ந்த வரகரிசியை வச்சு ஒரு முறுக்கு செய்யலாம். இது வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது, நான் ஆளாக்கு அரிசி எடுத்து ரொம்ப கம்மியாக தாங்க, ஆளாக்குங்கிறது ஒரு 1/4 கிலோ விட கம்மியாக இருக்கும் அரிசி. அந்த அரிசி எடுத்து வீட்லேயே நல்லா கழுவிட்டு காய வச்சு மிக்சியில் பொடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஊற வச்சு கொஞ்சம் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து அதை மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். நான் மிக்சியில் போட்டு நல்லா அந்த மாதிரி காஞ்ச உடனேயுமே நான் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பவுட்ரு ஆக்கிக்கிட்டேன். இந்த பவுட்ரு வந்து எனக்கு ரொம்ப நைஸாக கிடைக்கல. நம்ம அதிகமாக அரிசி போடும்போது, வரகரிசி போடும்போது நம்ம மிஷினில் கொடுத்து கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். எனக்கு கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி தாங்க கிடச்சிது. நான் அதை வந்து ஜலிச்சிக்கிட்டேன். ஒரு சாம்பிளுக்கு பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை ட்ரை பண்ணினேன். எனக்கு ஒரு கப்பு வரகரிசி கிடச்சிது. ஒரு ஆளாக்கு வரகரிசிக்கு ஒரு கப்பு வரகரிசி மாவு கிடச்சிது. இதோட நம்ம இதில் 1/4 பங்கு அளவுக்கு நம்ம உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கூட அதில் பாதி பாதி நம்ம பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் உளுந்தும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம கலந்துக்கிட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா காஞ்ச எண்ணெயை கொஞ்சம் சிறிதளவு போட்டு அதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கடலெண்ணெய், காஞ்ச எண்ணெயை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கடலை எண்ணெயை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு முறுக்கு புளியலாங்க. முறுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. ஆனால் நமக்கு ரவுண்டாக சுற்றி சுற்றி வரல முறுக்கு, எனக்கு காராச்சேவு மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. ஆனால் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த முறுக்கை பயமில்லாத எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் உளுந்து இதோட எள் சிறிதளவு ஓமம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி முறுக்கச்சில் வச்சு புளியும் போது எனக்கு ரவுண்டாக வரலங்க.
எண்ணெயில் நல்லா புழிஞ்சு விடலாம்.
புழிஞ்சு விட்டுட்டு நான் தட்டில் போட்டு எடுக்கிற மாதிரி முறுக்கு வந்து எனக்கு ரவுண்டாக வரல. அதனால் உதிரி உதிரியாக எண்ணெயில் புழிஞ்சு விட்டேன். நல்லா தாங்க வந்திருக்கு. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. அரிசி முறுக்கை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது ஹெல்த்தியானது, இது சத்தானதும் கூட. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ANNAM VEETU SAMAYAL சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். பாருங்கள், நல்லா வேக விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு காராச்சேவு மாதிரி இருக்குது. முறுக்கு உடஞ்சி வந்துருச்சு. ஏன்னா மாவு நைஸாக இல்லாதனால குருணை குருணையாக ஒரு மாதிரி இருந்ததுனால மிக்சியில் அடித்து எடுத்தேன் நான்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது முறுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹாப்பி தீபாவளி. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.